Saroja Devi அம்மா, கோட்டா சீனிவாசராவ், அப்புறம் சண்டை பயிற்சியாளர். இந்த மரணங்கள் நமக்கு வந்து ஒரு பாடம் கற்பிக்குது. என்ன பாடம் அப்படின்னா, இவங்கெல்லாம் இருக்கும்போது நம்ம வந்து பெருசாக போற்றப்பட வேண்டியவர்கள் அப்படின்லாம் நம்ம எதுவும் சொல்கிறதில்ல. ஆக்சுவலாக விஷயம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். சரோஜாதேவி அம்மா வயது மூப்பு காரணமாக இறந்துட்டாங்க. கோட்டா சீனிவாசராவ் அதே மாதிரி இறந்துட்டார். இவங்க எல்லாருமே வந்து என்னென்னா நல்ல நடிகர்கள். இப்போ அவர் கோட்டா சீனிவாசராவ் அவர்கள் தெலுங்குல ஒரு பெரிய நடிகர். தமிழில் சாமிங்கிற ஒரு படத்தில் ஒரே ஒரு சிரிப்பு தான், பெருமாள் பிச்சை அப்படின்ற அந்த ஒரு இது இருக்கு இல்லையா, அதுலேயே எல்லாரையும் அசத்தி விட்டார். அப்புறம் சனிய சகடு அப்படிங்கிற விஷயத்துலையும் ஒரு அசத்தில் அசத்திருப்பார். அப்புறம் கோவப்படத்தில் வந்து குழந்தைய கல்யாணம் முடிக்கிற மாதிரியான ஒரு சீன்லேயும் அசத்திருப்பார். ஸோ அவருடைய காட்சிகள் எல்லாத்துலேயுமே அவருக்குன்னு ஒரு தனித்துவத்தை கொடுத்துருப்பார். அதனாலே நம்ம மனசில் நிற்கிறார். சரோஜாதேவி அம்மா வந்து நம்ம இப்போவும் சொல்கிறோம், ஒரு நடிகையுடைய ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் நான் பார்த்த வரைக்கும் அவங்களுடைய முகம், அதோடைய தன்மை, அதாவது ஸ்கின்ல வந்து அந்த சுருக்கம் இதை விட்டு தள்ளுவோம், கண்ணில் இருக்கிற தேஜஸ்லேருந்து அந்த முகத்துடைய முகப்பொலிவு, அவங்க நடிக்க வந்த காலத்தில் அவங்களுடைய முகத்தோற்றம் எப்படி இருந்துச்சோ, அவங்க கடைசி காலகட்டத்தில் வரைக்குமே இருந்த வரைக்குமே அவங்களுடைய முகத்தோற்றம் அதே மாதிரி தான், சுருக்கங்களை சொல்லலை. இது வந்த பாக்கியம் வந்து பெருசாக யாருக்குமே கிடைக்காது. அப்படி சரோஜாதேவி அப்படின்னு நம்ம மனசு நினைக்கும் போது ஒரே முகம் மட்டும்தான், அந்த ஒரே முகம் ஒரே மாதிரியான முகம் மட்டும்தான், அதில் எந்த மாற்றமும் இருக்காது. இதற்கு முன்னாடி எனக்கு தெரிந்து நடிகை சில்க் ஸ்மிதா வந்து துர்மரணம் அடைஞ்சாங்க 33 வயதில். ஆனால் சில்க் ஸ்மிதா அப்படின்னு சொன்னால் எல்லாருடைய மனதிலையுமே வந்து சில்க் ஸ்மிதாவுடைய அந்த ஒரே முகம் மட்டும்தான் ஞாபகத்தில் இருக்குமே தவிர, இப்போ வயதான சில்க் ஸ்மிதா எப்படி இருப்பாங்க, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க அப்படிங்கிற எந்த முகமும் தெரியாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் இங்கே நடந்திருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த super star, lady super star, lady super star அப்படின்னு நிறைய பேர் ஆளாளுக்கு வந்து வீத்திக்கிட்டு திரிவாங்க. ஆனால் அன்றைய காலகட்டங்களில் தமிழை தவிர்த்து கிட்டத்தட்ட கன்னடம், அதே மாதிரி தெலுங்கு திரை, இது ரெண்டுலேயுமே வந்து லேடி சூப்பர் ஸ்டாராக திகழ்ந்தாங்க சரோஜாதேவி அம்மா. இப்படி இவங்களுடைய புகழ் வந்து நிறைய இருக்குது. அதே மாதிரி தமிழில் மூவேந்தர்களான எம்ஜிஆர் அவர்கள், சிவாஜி ஐயா அவர்கள், ஜெமினி கணேசன் அவர்கள், இவங்க 3 பேர் கூடயுமே நடிக்கும்போது, 3 பேருக்கு கூடயும் நடிக்கும்போது நம்ம இவங்க கூட நடித்த நடிகை, இவங்களோட நடித்த நடிகை, இதை ஏற்றுக்க முடியலை, இவங்களோட ஏற்றுக்க முடியல அப்படின்னு மனசு சொல்லாது. யார் கூட நடித்தாலும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த கதாபாத்திரமாக மாறுற அந்த அடாப்டபிலிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த தன்மை வந்து இவங்கக்கிட்ட ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு படத்துலையுமே அந்த அற்புதம் இருக்கும். அது வந்து ரசிக்கிற ஒரு விஷயம். ஏன் இதை நம்ம சொல்லுறோம் அப்படின்னா, இன்றைய காலகட்டங்களே வந்து ஒரு நல்ல பேர் அப்படின்னு சொல்கிறதுன்னு வச்சுக்கோமே. ஃபார் எக்ஸாம்பிள் கார்த்திக் ரேவதி இவங்க 2 பேரும் நடித்தாங்கன்னா அந்த படம் எப்பவுமே ஹிட்டுப்பா. கார்த்திக் ரேவதி பேரா படம் போய் பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு இந்த பேர் வந்தால் தான்ப்பா நல்லா இருக்கும் அப்படின்னா ஒரு கூட்டம் இருந்தது. அதே மாதிரி பிரபு குஷ்பு இவங்க 2 பேரும் சேர்ந்தாலே அந்த படம் ஹிட்டு தான்ப்பா, இவங்க 2 பேர் இருக்காங்களா படம் ஹிட்டு, இவங்க 2 பேரும் பார்க்கணும்ப்பா அப்படின்னு ஒரு கூட்டம் வரும். இப்போ ஹிந்தியில் எடுத்துக்கோமே, ஷாருக் கான் கஜோல் இவங்க ரெண்டு தானேப்பா பார்க்குறதுக்கு ரியல் கப்பலாக இருக்காங்க, இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும்ப்பா.
ஸோ இப்படி நம்ம இந்த கப்பல் எல்லாத்தையும் நம்ம வச்சு சேர்த்துக்கிட்டு நம்ம ஒன்று பண்ணுறோம் அப்படின்னா அது ஹிட்டுப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் வந்து நமக்கு உருவாயிருக்கும். ஆனால் இது அன்றைய காலகட்டங்களில் வந்து நமக்கு வந்து பிரச்சனை. என்ன பிரச்சனைனா, பாசமலர் படத்தில் சிவாஜி அவர்களும் சாவித்திரி அவர்களும் இரண்டு பேரும் சேர்ந்து வந்து நடிக்கிறாங்க. என்னென்னா அண்ணன் தங்கையாக நடிக்கிறாங்க. அதுவே அவங்களே வந்து அதுக்கு அடுத்து பிற்காலத்தில் ஒரு படத்தில் ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக நடிக்கும்போது ஏற்றுக்க முடியலை. அண்ணன் தங்கச்சியாக பார்த்துட்டு எங்களால் அவங்கள வந்து பேராக ஏற்றுக்க முடியலைன்னு சொல்லி நிறைய படங்கள் ஓடலை அப்படிங்கிற ஒரு விஷயம். அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறதே தவிர்த்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் அடிபடும். இப்படி அன்றைய காலகட்டங்களில் மக்களால் ஏற்றுக்க முடியாத ஒரு இடத்துல கூட சரோஜாதேவி அம்மாவை எல்லாராலும் ஏற்றுக்கப்பட்டுச்சு. காரணம் என்னென்னா, அவங்க அந்த நடிகர்களோட சக நடிகர்களோட நடிக்கும்போது அவங்களுடைய கம்ஃபர்டபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி நடித்தது தான். இப்படி அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த பல விஷயங்கள் இன்னமும் அவங்களுடைய சிம்பிளிசிட்டியை சொல்லணும். அவங்க பொதுவாக இது வரைக்குமேங்க இப்போ இருக்கிற இண்டஸ்ட்ரியில் யாருமே அந்த ஒரு விஷயத்த பண்ணுறதில்ல. அவங்க பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா, யாராவது அவங்க படத்துக்கு கமிட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த படத்துக்கு என்ன தயாரிப்பாளர்கிட்ட அவங்க மரியாதை நிமித்தமாக பணம் போடுறவன்னு ஆசீர்வாதம் வாங்குவாங்க, மரியாதை பண்ணுவாங்க. இது நடக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நடிகை அப்படின்னா அடுத்து அவங்க போய் நிற்கிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதாசிரியர். இப்போது எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து ஒரு கதை இலாக்கா குழு வச்சுருப்பாங்க. கலைஞானம், அலெக்சாண்டர்னா நம்முடைய இயக்குனர் மகேந்திரன் அவர்கள், இது மாதிரி ஒரு டீம் வச்சுருப்பாங்க. இந்த டீமுக்கு கதை இலாக்கா குழு ஒன்று இருக்கும். அதே மாதிரியே இப்போது சிவாஜி அவர்களுக்கு வந்து ஒரு கதை இலாக்கா குழுவும் இருக்கும். அதாவது ஆரூர் தாசன் தான் அவருடைய ஆஸ்தான கதாசிரியர். ஸோ எந்த கதையாக இருந்தாலும் அவர் தான் முடிவு பண்ணுவார். அப்புறம் வந்து ஒரு படப்பிடிப்பு தயாரிப்பு குழுக்குன்னு ஒரு கதை இலாக்கா குழு இருக்கும். இப்போ ஜாவர் சீதாராமன்லாம் ஏவிஎம்க்கு வந்து ஒரு ஆஸ்தான கதை இலாக்கா வச்சிருந்தார். எஸ்பி முத்துராமன் அவர்களும் அந்த கதை இலாக்கா வச்சிருந்தவர். இப்படி கதையாசிரியர்கள் யார் யாரெல்லாம் எங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்கள முதலாக போய் நீங்கள் தான் இந்த கதையோட கருவுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி மரியாதை நிமித்தமாக அவங்ககிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குவாங்க. இவங்க வசனத்தை ஏதாவது டெலிவரி பண்ணுறாங்கன்னா அந்த வசனத்தை கூட இவங்க பேசும்போது, சார் உங்கள் கதைக்கு ஏற்ற மாதிரி நான் பேசியிருக்கேன்னா கரெக்டாக இருக்கேனா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அளவுக்கு சரோஜாதேவி அம்மா கதையாசிரியருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதற்கப்புறம் தான் இயக்குனர். ஸோ இதெல்லாம் யாருமே பண்ணலை. இப்படிப்பட்ட இந்த விஷயங்கள்லாம் வந்து வெளியில் மக்களுக்கு தெரியணும். தெரிஞ்சால் தான் அது நல்லது. இதை விட ஒரு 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 சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவம்லாம் இப்போ தான் வெளியில் வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வர் சுந்தரம் படம். சர்வர் சுந்தரம் படத்தில் எல்லாருக்குமே தெரியும், அது சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம். அதில் வந்து ஒரு பாடல் காட்சி வரும். அந்த பாடல் காட்சியில் வந்து நாகேஷ் ஒரு பெரிய நடிகராகிறார். அப்போ கூடவே வந்து ஆச்சி மனோரமா வந்து கூட வந்து பேர் பண்ணி ஒரு டான்ஸ் ஆடணும். இது ஒரு காட்சி. அது வந்து எஸ்வி ரங்காராவ் தான் அந்த படத்துடைய இயக்குனர். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆச்சி மனோரமா எவ்வளோ பெரிய நடிகை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆச்சி மனோரமாவுடைய நடிப்பு பார்த்து தான் நானே வளர்ந்தேன் அப்படின்னு மேடையிலேயே கமல்ஹாசன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட ஆச்சி மனோரமாவுக்கு இயக்குனர் அந்த பாடல் காட்சியில் வந்து நாகேஷ் சார்கிட்ட பார்த்து, என்னப்பா இந்த பொண்ணு ஒரு நடிகை மாதிரியே நடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சொல்லும் போதே வந்து நடிகை மாதிரினா என்ன மாதிரி சார் நடிக்கணும் அப்படின்னு ஆச்சி கேட்டாங்களாம். கேட்டதுக்கு வந்து நடிகை அப்படின்னா சரோஜா தேவி மாதிரி நடிக்கணுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு நடிகை அப்படிங்கிற அந்த உடல் வாகு, உடல் தோற்றம், அதோடைய அந்த எக்ஸ்பிரஷன்ஸ், டயலாக் டெலிவரி, இது எல்லாமே நடிகைக்கு உண்டான அனைத்து அம்சங்களும் அவங்ககிட்ட இருந்துச்சு. ஆச்சி மனோரமாவே எவ்வளோ பெரிய நடிகைன்னு நம்ம தலையதுக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு ரெஃபரன்ஸாகவே ஒரு நடிகையை சொல்லியிருக்காங்க அப்படின்னா அப்போ அவங்க எவ்வளோ பெரிய நடிகையாக இருப்பாங்க. இப்படி நம்ம வந்து ஒருத்தவங்களை இழந்ததுக்கப்புறம் நம்ம அவங்களுடைய புகழ்பாடும் பறவை அவங்க அப்படி பண்ணாங்க, இப்படி பண்ணாங்க, அது பண்ணாங்க, இது பண்ணாங்க அப்படிங்கிறது சம்பிரதாயத்துக்கு நம்ம சொல்கிற மாதிரி இருக்குது. ஒரு இன்டர்வியூவில் உட்காந்து சம்பிரதாயம், இப்போ நானும் உட்பட ஒரு இன்டர்வியூக்கு அவங்க இப்படி நல்லவங்க, அது பண்ணாங்க அப்படின்னா அவங்க அருட்பெரும் சாதனைகளை அவங்க மறைவுக்கு பின் நம்ம அவங்கள பற்றி புகழ்ந்து பேசி என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள். ஒருவேளை அவங்க 1960-70 காலகட்டங்களில் கொடிகட்டி பறந்துருக்காங்க அப்படின்னா இப்போது இவங்களுக்கு வந்து தமிழக அரசின் சார்பில் அந்த லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் கூட அவார்டு கொடுப்பாங்க, ப்ரைவேட் சேனலில் கொடுப்பாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி கோலோச்சிய நடிகைகள், அன்றைய காலகட்டங்களில் இப்போ சிறந்து விளங்கிய நடிகைகள் இறுதி காலகட்டங்களில் நெருங்கிக்கிட்டு இருக்காங்க, ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாரையும் மேடையில் கூப்பிட்டு வச்சு அழகுபடுத்தி அவங்களுடைய படங்களில் முக்கியமான காட்சிகளை ஆவணப்படுத்தி அது ஒரு பெரிய விழாவாக நடிகர் சங்கமோ ஒரு தயாரிப்பாளர் சங்கமோ ஒரு திரைத்துறை சார்ந்த ஏதோ ஒரு சங்கங்களை முன்னெடுத்து நடத்தி அதே மாதிரி அதை அரசுடைய சப்போர்ட்டில் ஒன்று பண்ணி அவங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்துனாங்கன்னா அவங்க இறுதி காலகட்டங்களில் நிம்மதியாக ரொம்ப சந்தோஷமாக நான் எவ்வளோ ஒரு சாதனை பண்ணியிருக்கேன்ற ஒரு பெரிய திருப்தியோடைய அவங்களுடைய இறுதி காலம் கழியும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஒரு கோரிக்கை. அது ஒரு நல்ல விஷயமாகவும் நாங்கள் பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, நம்ம இன்றைக்கி ரெஃபரன்ஸுக்கு யாராவது ஒரு நடிகர் நடிகைன்னு சொன்னோம்னா யாரோ ஹாலிவுட் நடிகரை நம்ம எடுக்கிறோம், யாரோ ஏதோ ஒரு ஹாலிவுட் படங்களை பற்றி நம்ம பேசுகிறோம். ஏன் நம்ம ஊரில் நல்ல இயக்குநர்கள் இல்லையா? நம்ம ஊரில் நல்ல நடிகர்கள் இல்லையா? இருந்தாங்கல்ல, ஏன் நம்ம அவங்கள பற்றி பேசலை? இப்போது சரோஜாதேவி அம்மா பற்றி அவங்க இறந்ததுக்கப்புறம் நம்ம இவ்வளோ தூரம் பேசுகிறோம்ல, அவங்களுடைய காட்சிகள் நிறைய இருக்கே. அதை எடுத்து அன்பேவா படத்தை பார்த்து தான் எஸ் ஜே சூர்யா குஷி படம் எடுத்தார் அப்படின்றது என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் அன்பே சிவா படம் எத்தனை பேர் பார்த்துருக்கோம் தெரியாது. அன்பேவா படத்தில் இருக்கிற எல்லா ஈகோ கிளாஸும் குஷி படத்துக்கு இருக்கும். நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள், அடாப்டபிலிட்டி அப்படி தான் இருக்கும். புதிய பறவை அப்படிங்கிற ஒரு படத்தில் சரோஜாதேவி நடிச்சு அந்த காஸ்டியூம் அந்த ஸ்டைலில் எங்கே இருந்தது? ஸோ இது எல்லாமே ரெஃபரன்ஸு. இந்த படத்துடைய ரெஃபரன்ஸ் எல்லாமே வந்து நம்ம இதில் வந்து சினிமாவில் ஒரு டிஜிட்டல் லைப்ரரிங்க மாதிரி ஆவண காப்பகத்தில் இதெல்லாம் ஆவணப்படுத்தி வச்சுருந்துருக்கணும். இன்றைக்கி நாளைக்கு ஒரு அடுத்த தலைமுறை சினிமாவில் ஊக்குவிக்க அஸ்பரண்ட் சினிமா மேக்கர்ஸ் யாராவது வராங்க, அதை பார்க்குறாங்க, இவ்வளோலாம் நம்ம ஊர்லேயே இருக்குது அப்படின்னா நம்ம ஏன் ஏதோ ஒரு எங்கேயோ இருக்கிற ஒரு சொந்தங்களை கொண்டாடி அவங்கள வச்சு நம்ம இங்கே ரெஃபரன்ஸ்க்கு ஒரு படம் எடுக்கணும். இங்கே இருக்கிறவங்கள வச்சு ரெஃபரன்ஸுக்கு ஒரு நல்ல படங்களை எடுத்து அங்கே போய் காட்டலாமே.
அவங்கள மேடையிலையும் அழகுபடுத்திருக்கலாம். அவங்க நடித்த சிறப்பான காட்சிகள், அது இயக்குனராக இருக்கும், நடிகராக இருக்கும், மூத்த நடிகர் எத்தனையோ பேர் அவங்களுக்குன்னு ஒரு பாராட்டு விழா பண்ணும்போது அவங்க காலமும் இருக்கும். அடுத்து நம்மளுடைய அருட்பெருஞ்சாதனை நாமளே கொண்டாடலை அப்படின்னா வெளிநாட்டுக்காரனுக்கும் வெளியூர்காரனுக்கும் நம்மளுடைய பெருமையை பற்றி என்ன தெரியும், நம்மளுடைய அறிவை பற்றி என்ன தெரியும், நம்மளுடைய நடிப்பு திறமையை பற்றி என்ன தெரியும்? அதனால நாம தான் முதல்ல இவங்களையெல்லாம் கொண்டாடி இருக்கணும். ஆனால் நாம கொண்டாட தவறிட்டோம், ஆவணப்படுத்துறதை தவறிட்டோம். இன்றைக்கி வந்து எங்கேயோ ஒருத்தவங்க ஏதோ ஒருத்தவங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். அது வந்து நான் அவங்கள பற்றி பேசக்கூடாதுங்கிறது என்னுடைய நோக்கம் இல்லை. ஆனால் இவங்களையும் சேர்த்து கொண்டாடணும் அப்படிங்கிறத என்னுடைய ஆதங்கம். என்னுடைய ஆதங்கம் ஒருவேளை பலிக்கும் அப்படின்னா இனி வரும் காலங்களில் இதே மாதிரி நிறைய மூத்த நடிகர்கள் இறுதி காலகட்டங்களில் இருக்காங்க. அவங்களையெல்லாம் மேடை ஏற்றி அழகு பார்க்கப்படணும் அப்படிங்கிறதான் ஒரு தாழ்வான கோரிக்கை.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.